எங்க இருக்க? ஏண்டா படவா ராஸ்கல், படிக்க வேண்டிய நேரத்துல ஊரை சுத்திட்டு கோட்டை அடிச்சுட்டு இப்ப வீட்டுல இருக்கிற சாமான போட்டு உடைக்கிற நீ. செத்து போன உங்க அப்பா மூஞ்சிக்காக நான் மாசா மாசம் பணத்தை கொண்டு வந்து கொட்டுறேன். அதுல 3 வேளையை மூக்கு பிடிக்க தின்னுட்டு ஃபெயில் ஆயிட்டு வந்து இருக்கிற சண்டாள பாவி. 8ஆம் கிளாஸ் படிக்கும் போது தம் அடிக்கிறது, எஸ்எல்சி படிக்கும் போது நீ திரும்ப சைட் அடிக்கிறது, பியூசி படிக்கும் போது தண்ணி அடிக்கிறது. எப்படிடா பாஸ் ஆகும் சொல்லுடா? எந்த சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆச்சு சொல்லு.
அங்கிள், எல்லா சப்ஜெக்ட்லயும் பாஸ் ஆயிட்டேன்.
இது ஏன்டா இதெல்லாம்?
உங்க ஸ்டேட்டஸ்கோப்பை பார்த்தேன், அப்படி உங்க பெட் கொஞ்சம் ஜாலியா ஏத்தலாம்னு நினைச்சேன்.
அட அறிவு கெட்டவனு, பொட்டுன்னு மூச்சு நின்று இருந்தா
எப்போ போற உடம்பா இது? இன்னும் எத்தனை பேர் கணக்கை முடிக்கணும்?
அட்ரா ராஸ்கல்.
எப்படி அப்படி அசத்துட்டே இல்ல?
டேய், நீ எதுல குப்பை கொட்ட போறியோ இல்லையோ, ஒரு நல்ல நடிகனா நிச்சயம் குப்பை கொட்டுவேடா ராஸ்கல்.
ஆடி பாடி ஊரை சுத்த வேண்டிய வயசுல இப்படி உக்காத்தி உக்கா பாக்குறீங்களே, நியாயமா? மாசம் மாசம் கைக்கு சம்பளம் வரணும், ஜாலியா ஊரை சுத்தணும்.
இந்தா, நான் சொல்றபடி ஒரு அப்ளிகேஷன் எழுது.
முருகா,
மேல முருகன் துணைன்னு போட்டுக்க.
அப்ளிகேஷன்ல முருகன் துணையா?
சொல்றதை செய்யப்பா, அதுல விஷயம் இருக்கு. எழுதிட்டியா? To the proprietor Sarojini traders.
Mail 10 ரூபா தரேன், பாத்திர சீட்டு கட்டிட்டு வந்துடுறியா?
நோ சொந்த வேலை சார்.
நான் இந்த ஆபீஸ் மேனேஜர் சார்.
முதலாளி போட்ட உத்தரவு சார்.
முதலாளி முதலாளி முதலாளி.
Sorry please, private calls connect பண்ணக்கூடாது, முதலாளி உத்தரவு.
Good morning sir. Good morning sir.
நமஸ்காரம் சார்.
வணக்கம் sir.
Good morning sir. Good morning sir.
Good morning sir.
சலாம் அலைக்கும் சார்.
புது வேலைக்கு எத்தனை பேர் மனு போட்டிருக்காங்க?
மொத்தம் 170 பேர். அதுல 13 பேர் அனுபவமே இல்லாதவங்க.
அனுபவம் இருக்குன்னு சொல்லிக்கிற கிழவனுங்களாலதான் இந்த நாடு உருப்படாம போகுது. சட்டுன்னு முடிவு எடுக்கிறதுல மண்டைய போட்டு குழப்பிக்கிறது. என்ன கேட்டா எந்த பதவியிலுமே 50 வயசுக்கு மேல யாருமே இருக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் வந்தாதான் இந்த நாடு உருப்படும்.
அனுபவமே இல்லாதவங்க ஆபீஸ்ல உட்கார வச்சா ஆபீஸ் குட்டிச்சுவர் ஆயிடுமே சார்.
யங்ஸ்டர்ஸ் தான் டிசிஷனை குயிக்கா எடுப்பான், 50 வயசுக்கார குயிக்கா இருப்பான்.
அப்ப அத்தனை பேர் இன்டர்வியூக்கு வர சொல்லட்டுமா?
பக்ரிசாமி பிள்ளை, நீங்க படிங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
முதல்ல சோனி.
அவங்க அப்பனுக்கு பேரே வைக்க தெரியல.
அவங்க அப்பா பேர் குண்டுமணி சார்.
ரெண்டு பேருமே சரியில்லை, டஸ்ட்பின்.
அடுத்தது சுப்பிரமணிய பாரதி.
ஆஹா, வெரி குட். பேரை கேட்டாலே உடம்பு சிலுக்குது. அவரை முதல்ல வர சொல்லுங்க.
அடுத்தது லக்கி.
அது என்ன லக்கி?
லட்சுமி நாராயணன் சார், சுருக்கி லக்கின்னு வச்சிருக்கான்.
உங்க பேரு பக்கிரிசாமி பிள்ளை, பக்கின்னு கூப்பிடுறதா? டஸ்ட்பின். முருகா, இந்த நாட்டை நீதாண்டா காப்பாத்தணும். நெக்ஸ்ட்.
A A K Chandran.
யோ, இந்த பையன் என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க.
அது எப்படி சார் அப்ளிகேஷன்லயே தெரிஞ்சு போச்சு?
அப்ளிகேஷன் தலைப்புல என்ன எழுதியிருக்கான் பாத்தியா?
முருகன் துணை.
இவனை விடலாமா?
அவருக்கு எதெல்லாம் பிடிக்கும் எதெல்லாம் பிடிக்காதுங்கிறத முதல்ல உனக்கு விவரமா சொல்றேன். நம்பர் 1, உனக்கு சாதகமா இருக்கிற ஒரு பெரிய விஷயம் உன் மீசை.
மீசே சாதகமா?
அவரை பொறுத்த வரைக்கும் மீசை எவ்வளவுக்கு எவ்வளவு பெருசா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு மனசு சுத்தமா இருக்குங்கிறது அவர் அபிப்பிராயம்.
ரொம்ப ரொம்ப கரெக்ட் அங்கிள்.
எனக்கு மீசை இல்லைங்கிறதுனால அழுத்தி சொல்றியா? நம்பர் 2, உன்ன மாதிரி இளைஞர்களை கண்டா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னை கண்ட எல்லாருக்கும் பிடிக்கும்.
என்ன தவிர.
ஏன் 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 பிடிக்காது? ஏன் ஏன்?
கீழே போடு. நம்பர் 3, உன் பேர் என்ன?
சந்திரன்.
அப்படி சொன்னா அவருக்கு போறாது.
சரி, ஏ ஏ கே சந்திரன்.
அதுவும் போறாது.
வேற எப்படி சொல்லணும்?
ஏ ஏ கேன்னா என்ன? அதே இழு.
ஐயம்பேட்டை அறுவடை நம்பி கலிய பெருமாள் சந்திரன் நான் ஒவ்வொரு வாட்டியும் இப்படி சொல்லணுமா?
இப்படி சொல்லணும். ஆமா, வேலை கிடைச்சிருமே.
எனக்கு பைத்தியம் பிடிச்சிருப்பேன்.
நம்பர் 4, தமிழன் தமிழனா இருக்கணும், தெலுங்கு தெலுங்கனா இருக்கணும், மலையாளி மலையாளியா இருக்கணும்.
ஆம்பளை ஆம்பளையா இருக்கணும், பொம்பளை பொம்பளையா இருக்கணும். ஏன் அங்கிள் அண்ணனை போட்டு இப்படி குழப்புறீங்க?
ஏ ரெட்டவா, நீ போ உள்ள.
இருங்க இருங்க, தண்டனையோட வரேன்.
அதனால வேட்டி சட்டையோட தான் நீ இன்டர்வியூ போகணும்.
என்னதே வேட்டி சட்டையோடவா?
சரி, தமிழனா வேண்டாம்னா இந்தியனா போ.
இந்தியன்னா
நேரு டிரஸ். அப்படி போனா தேசிய பாரம்பரியத்துல ஒன்னையும் சேர்த்துக்குவாரு.
எனக்கு தெரிஞ்சது நேரு ட்ரெஸ். இப்ப முராஜி ட்ரெஸ் ஒருத்தர் தான் போடுறாரு. நான் கேட்ட கொடுப்பாரு.
நம்பர் 5, கிரிக்கெட், ஹாக்கி, ஃபுட்பால், சடுகுடு, இந்த சர்டிபிகேட் எல்லாம் கிழிச்சு குப்பை தொட்டியில போட்டு போ.
பத்திரமா வச்சிருக்கேன்.
இந்த விளையாட்டுல எல்லாம் அக்கறையே இல்லாத மாதிரி காட்டிக்கணும். இதெல்லாம் நேரத்தை வீணாக்குற விஷயம்னு அவன் நினைப்பான். அப்புறம் நம்பர் 6, பேச்சுக்கு பேச்சு, வார்த்தைக்கு வார்த்தை, எங்க அப்பா சொல்லியிருக்காரு எங்க அப்பா சொல்லியிருக்காருன்னு கதை விடணும். உங்க அப்பா உருப்படியா ஒன்னும் சொன்னதில்ல, இருந்தாலும் புருடா விடணும். அப்போ உனக்கு மரியாதை 2 மடங்காயிரும். பெரியவங்களை மதிக்கிறேன்னு.
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
10 வருஷமா அவன் நாடிய நான் தானே பிடிச்சிட்டு இருக்கேன். Family doctor.
வானா போறான்னு பேசிக்குவீங்களா?
படவாரா ஸ்கூல்னு பேசிக்குவோம்.
அப்போ இதெல்லாம் எதுக்கு அங்கிள்? டே படவா ராஸ்கல், நான் ஒரு பையன் அனுப்புறேன், அவனுக்கு வேலை போட்டு கொடுறா படவா ராஸ்கல் அப்படி சிபாரிசு பண்ண வேண்டியதானே?
சொல்ல மறந்துட்டேனே. நம்பர் 7, யாராவது சிபாரிசோடு போனா அவன் சொல்ற முதல் வார்த்தை கெட் அவுட்.
நீங்க சொன்னா கூடவா?
Please get out. எனக்காக ஞாபகம் இருக்கட்டும்.
கொஞ்சம் இருங்க. பனிஷ்மெண்ட்
விடமாட்டே, எனக்கு அவசரமா போகணும். என் பேஷண்ட் கோடி விட்டு 10 இல்ல, அவனுக்கு ஊசி போட்டு 10 நாள் ஆச்சு. இன்னைக்காவது ஊசி போடணும்.
தெரியாது உங்களுக்கு? அவருக்கு இன்னைக்கு 10.
ஐயோ, போயிட்டானா அவன்?
நேரு ட்ரெஸ் தானே அது இங்க இருக்க?
நேரு ட்ரெஸ்ஸா? டெல்லியில சப்தர்ஜங் பவன்ல இருக்கு சார்.
அது இல்ல சார், அந்த மாதிரி ட்ரெஸ் நீங்க விற்க மாட்டீங்களா?
சார், அவர் கொள்கையை தான் வித்துட்டோம். அவர் ட்ரெஸ்ஸையும் விற்கணுமா?
கடையில ஜுப்பா வேஷ்டியாவது இருக்கா?
சார், இது எலெக்ஷன் டைம், கொஞ்சம் டிமாண்டு. 10 நாள் கழிச்சு வாங்கலாம்.
நாகேஷ் சாரா மேக்கப் ரூம்ல இருக்காரு.
ஐயோ, ஒரு தேசிய பாரம்பரியத்தில் உள்ள ஒருத்தர் கிட்ட வேலைக்கு போக போறேன். ஒரு கதர் வேஷ்டி கதர் ரூபாய் கிடைச்சிட்டா வேலை கிடைச்சிடும்.
அவ்வளவுதானே? கஸ்டமர்
சார் கூப்பிட்டீங்களா?
என்னுடைய கதர் வேஷ்டியும் கதர் ஜிப்பாவும் கொண்டா.
சரி சார்.
இந்த படத்து ப்ரொடியூசர் பணமே தரமாட்டேங்கிறாரு. இப்படி வசூல் பண்ணாதான் உண்டு.
சார் மீச ரெடி.
இதுல ஆக்ட் பண்ணதுக்கு இதுதான் மிச்சம்.
அது எப்படி இப்பதானே மீசை இல்லாம ஆக்ட் பண்ண, அதுக்குள்ள மீசை வளர மாதிரி கதையா?
மீசை வச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வேஷம், மீசை இல்லாத மாதிரி ஒரு வேஷம், ரெட்டை வேஷம்.
மீசை மட்டும் சேஞ்ச் பண்ணி டியூரல் ஆக்ட் பண்ணா ஜனங்க ஒத்துப்பாங்களா?
ஏன் மாட்டாங்க? எப்படி போதுமா?
அட வேஸ்ட் கோட் வேற இருக்கு,
வேஸ்ட் பண்ணாத, இதையும் போட்டுட்டு போ, கண்டிப்பா வேலை கிடைக்கும்.
கொஞ்சம் சின்னதா இருக்கும் போல இருக்க.
அதான் நாகேஷ்.
கூப்பிட்டீங்களா sir?
Close the door. Come here.
என்ன சார்,
Scoundrel சொன்ன வருத்தப்பட மாட்டியே. Your brother is a bloody scoundrel.
என்ன சார் ஆச்சு
அனாவசியமா உன்னுடைய மனசை புண்படுத்த எனக்கு இஷ்டம் இல்ல.
சார்? அவன் இப்போதான் உங்க வீட்டுக்கே வருது இல்லையா சார்?
ஆனா என் வாழ்க்கையில குறுக்க வரானே, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். இன்னைக்கு சாயந்தரம் நீ நானும் உன்னுடைய வீட்டுக்கு போறோம். உங்க அம்மாவை சந்திச்சு சில விஷயங்கள் பேசுறோம்.
மறுபடியும் அம்மாவா?
ஆமா,
அப்ப நான் எப்போ போய் தயார் பண்ணணும் சார்? அம்மா வீட்டில் இருக்க சொன்னோம். நாம வீட்டுக்கு போகும்போது அம்மா ஏதாவது கோயிலுக்கு போயிருக்கூடாது இல்லையா?
இருக்கட்டும், வெயிட் பண்ணி பேசுவோம்.
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன சார், இப்பெல்லாம் அம்மா கோயிலுக்கு போயிட்டாங்கன்னா அந்த ஆண்டவன் இருக்கிற பக்தியில் அப்படியே லயிச்சு போய் விடிய விடிய கோயிலே இருந்துவாங்க சார்.
அது பக்தி இல்ல, இந்திரனை போல ஒரு பொறுக்கி பயிரை பெற்று எடுத்துட்டோமே என்ற அங்கலாய்ப்பு. கோயிலே சத்தியாகிரகம்.
நாம வீட்டுக்கு போகும்போது அம்மா வீட்டில் இல்லைன்னா அது உங்க தான் சார் சிரமம்.
எந்த கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு கேட்போம், அங்க போய் பார்ப்போம்.
அது இல்லாம நான் இப்போ போய் சில அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணணும் சார்.
என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் எனக்கு தெரியாதா? நான் வீட்டுக்கு வர்றதுனால டிஃபன் காஃபி எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும், எனக்கு தேவையில்லை. நீ அம்மா மேல வச்சிருக்கிற பக்தியை பத்தி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உனக்கு நான் பர்மிஷன் கொடுக்குறேன், நீயே போய் அம்மாவை வீட்டுல இருக்க சொல்லு.
என்ன விஷயமா பேச வர்றாங்கன்னு அம்மா கேட்டாங்கன்னா என்ன சார் சொல்றது?
நல்ல விஷயமா தான்.
என்னங்க இதெல்லாம்?
இது என்னம்மா, இன்னும் எவ்வளவோ மனசுல இருக்கு. நான் ஒண்ணு சொன்னா நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்க பையனை நான் இங்கிருந்து போற வரைக்கும் நீ பேசப்படாது.
சார்
உங்க பையன் சந்திரங்கிட்ட இருக்கிற லட்சியத்துக்கும் பொறுமைக்கும் கண்ணியத்துக்கும் 1000 பொண்ணுங்க கியூல நிப்பாங்க. ஆனா என் மகன் சரோஜினிக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சார்
நீ பேசப்படாது. உங்க பையன் இந்த யுகத்துல பிறந்தது கலியுகம் செஞ்ச புண்ணியம். இப்படிப்பட்ட மாப்பிள்ளைய நான் அடையிறது நான் செஞ்ச புண்ணியம்.
சார்
நீ பேசப்படாதுப்பா.
உங்க பொண்ணோட சம்மதத்தை கேட்டீங்களா?
என் வார்த்தைக்கு எதிர்வார்த்தை பேசினா அவளை சுட்டு பொசுக்கிடுவேன்.
அது இல்ல சார், இந்த காலத்து பொண்ணு காதல் கீதல்னு ஏதாவது.
அவ யாரையாவது காதலிக்கிறதா சொன்னா அவனையும் சுட்டு பொசுக்கிடுவேன்.
இல்ல, எதுக்கும் பையனோட ஒரு தடவை கலந்து பேசி.
10 மாசம் சுமந்து பெற்றது நீங்க தானே? உட்காருங்க. நீங்க சரின்னா அவன் மறுத்து பேச போறானா? தங்க கம்பி, நீ உட்காரு. வரமா, நீ பேசப்படாதப்பா.
அப்பா சந்திரனை காதலிக்கிறாரு, மக இந்திரனை காதலிக்கிறா, நான் செத்த.
இத பாரு, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் எவ்வளவோ வேஷம் போட்டிருக்கேன், இந்த நடிப்பு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால முடியலப்பா. என்ன கொஞ்சம் கழட்டி விட்டுட.
ஐயோ ஐயோ, நீங்க இப்படி சொன்னா எப்படிங்க? அப்புறம் எனக்கு வேலை போயிடுமே.
உனக்கு வேலை போயிடுங்கிற, எனக்கு உயிரே போயிடாதா? நான் டாக்டர் கிட்ட போய் பிரஷர் செக் பண்ணிட்டு வீட்டுக்கு போறேன். நீ கொன்னுட்ட, நீ கொன்னுட்ட என்ன?
இப்ப அந்த பொண்ணு சரோஜினி கிட்ட எப்படி நான் சமாளிக்க போறேன்?
எப்படி எப்படி? ஒரு ஐடியா. இந்திரன் எழுதுற மாதிரி சரோஜனுக்கு ஒரு லெட்டர். சரு, நீ என்ன மறந்துடு, நீ அண்ணன் சந்திரனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சமாளிக்க போறேன்.
அதுக்கு அவ சம்மதிக்கணுமே.
சம்மதிக்கலன்னா
ஐயோ, நீயாவது சாப்பிடு வாயேன்னா.
சாப்பாடு வேண்டாம், ஒரு மண்ணு வேண்டாம்.
உன் பொண்ணு பண்ண தப்புக்கு நீ ஏன் வயித்த பழி வாங்குற?
அவ டேபிளுக்கு வந்தாள்னா ஏதாவது வம்பு கழுப்பா.
ரெண்டு பேரும் வாயை திறக்காம சாப்பிடுங்க.
வாயை திறக்காம எப்படி சாப்பிடுறது?
பேசாம சாப்பிடுங்கன்னு.
நான் பேசல சரி, அவ ஒருவேளை பேசினாள்னா
வழக்கம் போல சுட்டுடு.
அந்த பொறுக்கி பைய இந்திரனை பத்தி ஏதாவது பேசினாள்னா சுட்டுடுவேன்.
என்னது?
வெண்டைக்காய் பொரியல்
எனக்கு வேண்டாம்.
என்னவா
வெண்டைக்காய் எனக்கு பிடிக்காது.
பிடிக்குதா பிடிக்கலையான்னு முடிவெடுக்க வேண்டியது பெரியவங்களுடைய பொறுப்பு. சொல்லுமா ராஜா?
சாப்பிட போறவன் நான், எனக்கு பிடிச்சதான் நான் சாப்பிடுவேன். இதைத்தான் சாப்பிடணும்னு கட்டாயப்படுத்த யாருக்கும் உரிமை இல்லை. சொல்லுங்க அத்தை. வெண்டைக்காயா? வெண்டைக்காய் கொழ கொழன்னு.
வெண்டைக்காய் சாப்பிடறப்பதான் குழ குழன்னு இருக்கும், ஆனா அவ்வளவா மூளை.
அப்படின்னா மூளை இல்லாதவங்க சாப்பிடட்டும்.
இதுக்குதான் டேபிளுக்கு வரக்கூடாது, ஒம்பு வரும்னு சொன்னேன். தெரியும், மனசுக்குள்ள வேற ஏதாவது கரிகா இருக்கும்.
எனக்கு பிடிச்சது காலிஃபிளவர் தான்.
சுட்டுடுவேன். எனக்கு தெரியாம காலிஃபிளவர் இந்த வீட்டுக்குள்ள வந்தது, ரிவால்வரை எடுத்து சுட்டுடுவேன். அதனால நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல. எனக்கு தெரியாத காலிஃபிளவரை பத்தி? வெந்நீர்ல போட்ட உடனே புழு புழுவா நெளியுமே.
ஐயய்ய, இது என்ன இது கொத்தவால் சாவடி சண்டை?
ரெண்டு அங்குலம் மீச வச்சுக்கிட்டே அப்பன் பொண்ணு ரெண்டு பேரையும் நல்லா ஏமாற்றம் பண்ண நம்ம thillu mullu. நம்ம காட்டுல மழை பெய்யும் போது அமைதியா வம்பு.
சரி சரி.
உன் மேல எனக்கு ரொம்ப கோபம்.
ஏன் சார்?
உங்க அம்மாவையும் சித்தியையும் விருந்துக்கு கூப்பிட்டு இருந்தேன், இது வரைக்கும் நீ அழைச்சிக்கிட்டு வரல.
சரி சரி
என்னது? ஏன்பா அழற?
சார், இனிமே எனக்கு வேற வழியே இல்லை, உண்மையை சொல்லிடுறேன்.
எந்த உண்மை?
சார், எங்க சித்தி இறந்து போயிட்டாங்க சார்.
ஐயோ, என்ன எப்போ?
இப்பதான் சார், 3 நாள் ஆச்சு.
என்கிட்ட சொல்லவே இல்லையே.
இன்னும் உறுதியா தெரியலையே சார்.
என்ன உறுதி?
சார், எங்க சித்தி ஒரிசா போயிருந்தாங்க. ஒரிசால ஆத்துல படல போயிட்டு இருக்கும் போது படகு கவிழ்ந்துச்சு சார்.
ஐயோ, பாடி கிடைச்சதா?
அவங்க போட்டிருந்த பாடி கிடைச்சது. அதை வச்சு அவங்க எதிராக போலீஸ்ல சொன்னாங்க. உறுதியா தெரியாம உங்ககிட்ட எப்படி சார் சொல்றது? அதான் சொல்லல.
கவலைப்படாதப்பா, உங்க சித்திக்கு ஒண்ணும் நடந்திருக்காது.
நான் என்ன பண்றேன், நாளைக்கே உங்க வீட்டுக்கு வரேன், உங்க அம்மாவுக்கு ஆறுதல் சொல்ல.
என்ன பண்றது sir? Sir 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 sir, இப்பதான் அம்மா கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டே வராங்க சார். நீங்க ஏன் சார் வந்து ஞாபகப்படுத்தணும் ஆமா
அப்படிங்கிற. முருகா, நல்லவங்களையே ஏண்டா சோதிக்கிற? திடீர்னு அந்த அம்மாவை கொண்டு வந்து சேர்த்துட்டு சினிமாவில வர மாதிரி.
முருகா, இனி போச்சு.